வாங்க, இன்றைக்கி ஒரு சுடிதாரை ஒரு 10 நிமிஷத்தில் எப்படி வெட்டணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர போகிறேன். இங்கே பாருங்கள், 13 அளவு வச்சு எப்படி சுடிதாரை ஈஸியாக வெட்டணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சுடிதாரு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். ஃபஸ்ட்டு வந்து சுடிதாருக்கு ரெட்டையாக லைனிங்கை மடிச்சுட்டு இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இந்த மடிப்பு பாகம் உங்கள் பக்கம் வர மாதிரி வச்சுக்கோங்க. நான் என்னோடய பக்கம் வர மாதிரி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாடியோட அகலத்தை எடுத்துக்கலாம். பாடியோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு வருது. நாலாக மடிச்சுட்டு 40 இன்ச்சு சுடிதாருங்கிறனால 10 இன்ச்சு வருது. 10 ப்ளஸ் தைக்கிறதுக்காக 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அந்த 10 ப்ளஸ் 1.5 இன்ச்சு நம்ம கை ஆம்கோல் வரைக்குமே அந்த அளவு தான் வரணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஷோல்டரோட அளவு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் வந்து 6 இன்ச்சு வரணும். 12 இன்ச்சு வருது, ரெண்டாக பிரித்ததுனால 6 இன்ச்சு. ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு. காமன் அளவு 6 இன்ச்சு ஒரு ஆம்கோலுக்கு எல்லாத்துக்குமே சுடிதாருக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த அளவு செட் ஆகாது. மற்ற மாதிரி 99%க்கு இந்த 6 இன்ச்சு வச்சிங்கனாலே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டரோட ரெடி அளவு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 இன்ச்சு. இந்த இடத்துல வந்து கழுத்து வந்துடும். ஷோல்டர் அகலம் போக மீதி இருக்கிறது கழுத்தோட அகலம் வந்துடும். கழுத்தோட உயரம் வந்து 6 இன்ச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட அகலம், இது வந்து கழுத்தோட உயரம், இது வந்து ஷோல்டரோட அளவு, இது வந்து ஆம்கோலோட அளவு, இது வந்து பாடியோட அகலம். பாடியோட அகலம் வந்து 10 இன்ச்சு ப்ளஸ் 1.5 இன்ச்சு. அதுக்கப்புறம் ஷோல்டரில் டேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 11.5 இன்ச்சு, இது வந்து காமனாக எல்லாத்துக்குமே செட் ஆகிற அளவு 11.5 இன்ச்சு இடுப்போட உயரம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஷோல்டரில் ஸ்ட்ரெயிட்டாக டேப் வச்சு எடுக்க வேண்டாம். எடுக்காமலே பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனோட உயரம் எடுக்கணும். இடுப்பு எடுத்தோடனே ஓப்பனோட உயரம் எடுக்கணும். ஓப்பனோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 22 இன்ச்சு, 22. இப்போ ஃபஸ்ட்டு இடுப்பு உயரம் எடுத்துட்டோம், அடுத்தது ஓப்பன் உயரம் எடுத்துட்டோம், அடுத்தது மொத்த உயரம். மொத்த உயரம் வந்து 40 இன்ச்சு. இது வந்து இடுப்பு உயரம், இது வந்து ஓப்பன் உயரம், இது வந்து மொத்த உயரம். இந்த உயரத்தை மூணையும் இதில் எடுத்துக்கணும். அடுத்தது அகலம். இது வந்து ஃபஸ்ட்டு பாடியோட அகலம் எடுத்துட்டோம் 10 இன்ச்சு. இந்த இடத்துல இடுப்பு அகலம் எங்கே உயரம் எங்கே எடுத்தோமோ அந்த இடத்துல இடுப்போட அகலம் எடுத்துக்கலாம். இடுப்போட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். இங்கே 10 இன்ச்சு வச்சோம், இங்கே 9 இன்ச்சு வச்சுக்கணும். இது 9 இன்ச்சு, இது 10 இன்ச்சு. இங்கேருந்து 1.5 இன்ச்சு தையலுக்காக. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஓப்பனோட அகலம். இது ஓப்பனோட உயரம் வந்து 22 இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ ஓப்பனோட அகலம் வந்து 10.75 இன்ச்சு எடுத்துக்கணும். இங்கேருந்து தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் கீழே பாட்டமோட அளவு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வரணும். 13 + 1 14 இன்ச்சு இவங்களோட அளவு வருது. இது வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. பண்ணினதுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த மார்க் பண்ணிவிடுங்க. இது 1 இன்ச்சு. இந்த 1 இன்ச்சு வந்து நம்ம சைடு தைக்கிறதுக்காக ஓப்பனுக்காக விட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 இன்ச்சுலேருந்து மார்க் பண்ணிவிட்டு இடுப்புக்கு வந்துட்டு இடுப்புலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஓப்பனோட அகலத்துக்கு வந்துடுங்க. இந்த 1.5 இன்ச்சுக்கு இதே மாதிரி தான். இது வந்து தைக்கிறதுக்கான எக்ஸ்ட்ரா அளவு. இது இந்த இடம், இந்த இடம், இந்த இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச்சு தைக்கிறதுக்கான இடம், இங்கேயும் 1.5 இன்ச்சு தைக்கிறதுக்கான இடம். இங்கே வந்து 1 இன்ச்சு, இங்கே வந்து 1 இன்ச்சு தைக்கிறதுக்கான இடம். இங்கே வந்து 1 இன்ச்சு, இங்கேயும் வந்து 3/4 இன்ச்சு வச்சு ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு சுடிதாரில் எப்படி கட்டிங் போடணும். இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச்சு வச்சு ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கொஞ்சம் க்ராஸாக ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை வெட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சுடிதார் எப்படி வருதுன்னு வந்துடும். வெட்டும்போது எந்தெந்த இடத்துல நம்ம மார்க்கிங் இருக்கோ அங்கே ஒரு நாச் போட்டுக்கோங்க. இப்போ இதை மடித்து வச்சுருங்க. இப்போ மீதி கிளாத்தில் கையோட அகலத்தையும் உயரத்தையும் வச்சு வெட்டிடுங்க. கரெக்டாக இந்த மாதிரி நாலாக மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு கையோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, 8 தைக்கிறதுக்காக 1 இன்ச்சு, 9 இன்ச்சு வச்சிடலாம். கையோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு. இங்கேருந்து 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணுங்கள். இங்கேருந்து 1.5 இன்ச்சு, நம்ம ப்ளவுஸுக்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி 1.5 இன்ச்சு வச்சுட்டு இப்படி வளைச்சிடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு வருது. அதனால் 6.75 + 1.5. இங்கே வந்து தைக்கிறதுக்காக 1/2 இன்ச்சு. இந்த அளவை இதே மாதிரி வெட்டி எடுத்துருங்க.
இந்த மாதிரி வெட்டி சுடிதார் தைச்சிங்க அப்படின்னா உங்களோட சுடிதார் ரொம்பவே கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் தைச்சி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Thank you friends.